வணக்கம். இன்றைக்கி மலைவேம்பு மரம் வளர்ப்பு குறித்து பார்க்கலாம். மலைவேம்பு மரம் வணிக ரீதியாக வளர்க்குறதுக்கு சிறந்த மரம். வணிக ரீதியாக வளர்க்குறதுக்கு மட்டும் இல்லை, மருத்துவ குணம் நிறைந்த மரமும் கூட. இந்த மலைவேம்பு மரம் வளர்ப்பில் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் சில இது இருக்குது. நம்ம எந்த இடத்துல ஏமாறுறோம் அப்படிங்கிறத நம்ம சரி பண்ணிக்கிட்டால் மட்டுமே இந்த மலைவேம்பு மரம் வள மரம் வளர்ப்பில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். இந்த மலைவேம்பு மரம் பார்த்திங்கன்னா காகித தயாரிப்பு, தீக்குச்சி தயாரிப்பு, பிளைவுட் தயாரிப்புலாம் பயன்படக்கூடிய ஒரு மரம். பிளைவுட் தயாரிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மரம் இந்த மலைவேம்பு மரம். பிளைவுட் நல்லா அழகாக அறுத்தெடுக்க முடியும். இப்போ மலைவேம்பு மரம் பார்த்திங்கன்னா அவங்க வாங்குறவங்க எட்டு அடி பத்து அடின்னு கட் பண்ணிக்கிடுவாங்க. கட் பண்ணிவிட்டு மெஷினில் கொடுத்து அழகாக பிளைவுட் நறுக்கிக்கிடுவாங்க. நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கும், கட் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். இதில் எங்கே நம்ம ஏமாறுறோன்னா கன்று தேர்வில் தான். இப்போ மலைவேம்பு மரம் போலவே இன்னொரு மரம் இருக்கும். அந்த மரத்தோட பேர் துளுக்க வேம்பு. நிறைய பேர் என்ன செய்கிறோன்னா நமக்கு துளுக்க வேம்புக்கும் மலைவேம்புக்கும் வித்தியாசம் தெரியறதில்ல. சின்ன கண்ணில் பார்க்குறப்ப பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. ஆனால் நம்ம இலையோட திக்னஸ் அளவு இதுகளை வச்சு இனங்காண முடியும். ஏன்னா நானுமே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு டைம் ஏமாந்துருக்கேன். நான் தோப்பாக வளர்க்கலை, ஏன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் மரங்கள் தான் இருந்தது மலைவேம்பு மரம். அதுவும் ரெண்டு வருஷம் முன்னாடி கஜா புயலில் விழுந்து போச்சு. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மரம் கூட கஜா புயலில் விழுந்த மரத்தோட வேர் பகுதிகளிலேருந்து முளைச்ச மரம் தான். அதை பராமரிக்கல, அப்படியே விட்டாச்சு. அந்த வேர்கள்லேருந்து ஒரு நாலஞ்சு மரம் ஒரே இடத்துல வந்திருக்கு, அதை அப்படியே விட்டு வச்சுருக்கோம். ஒரிஜினல் மலைவேம்பு மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் போகும். அதே நேரத்தில் பக்க கிளைகள் அதிகம் வராது. அதோட தண்டு குருத்து பகுதி பார்த்திங்கன்னா நல்ல கனமாக இருக்கும். ஆனால் அந்த துளுக்கு வேம்பு அப்படி கிடையாது. ஒரு சும்மா ஒரு ஆள் உயரத்துக்குள்ளேயே பூக்க ஆரம்பிச்சிரும். நம்ம நாட்டு வேப்ப மரம் மாதிரி பக்க கிளைகள் நிறையா வரும். நல்ல உயரம் போகாது, வேகமாக பெருக்காது. அப்போ நம்ம மலை வேம்புன்னு நினச்சி துளுக்க வேம்பு வாங்கிட்டு வந்து வச்சோம்னாக்கா நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி இருக்காது. பெரும்பாலான நாற்று பண்ணைகள் என்ன செய்கிறாங்கன்னா கிடைக்கிற விதையை எடுத்து முளைக்க வச்சு கன்றாக உற்பத்தி வித்துடுறாங்க. அதனால நம்ம வந்து மலைவேம்பு கன்றுகள் எடுக்கிறப்போ மலைவேம்பு, குமிழ்னு இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட செம்மரம், இப்படி ஒரு குறிப்பிட்ட மரங்களை வந்து அதிகமாக பயிர் பண்ணி வணிக ரீதியாக விற்கக்கூடிய நாற்று பண்ணைகள் இருக்குது. அவங்கள்ட்ட வாங்கணும். ஏன்னா அதிக அளவில் உற்பத்தி பண்ணி விற்கக்கூடிய நாற்று பண்ணைகள், வணிக ரீதியாக விற்கக்கூடிய நாற்று பண்ணைகள் வந்து தரமான கன்றுகள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இடத்துல வாங்கினா மட்டும்தான் கன்றுகள் நல்லாயிருக்கும். சும்மா சின்ன சின்ன நர்சரியிலலாம் வாங்கினோம்னா அவங்க பக்கத்தில் கிடைக்கிற விதைகள் எடுத்து அப்படியே போட்டு முளைக்க வச்சு கொடுத்துட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது துளுக்க வேம்புங்கிற விஷயம் தெரியறதில்லை. அப்புறம் இன்னும் இன்னொன்று என்னென்னா மலைவேம்பு வந்து வறட்சி தாங்காது. ஓரளவுக்கு நீர்ப்பாசன வசதி இருக்கணும். அப்படி நீர்ப்பாசன வசதி இல்லாத இடங்களுக்காகவே ஒட்டுக்கன்றுக விற்கிறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் பகுதியை வந்து நாட்டு வேப்ப மரத்தையும் மேல் தண்டு வந்து மலைவேம்பையும் ஒட்டு கட்டி விற்கிறாங்க. இப்போ நாட்டு வேப்ப மரம் பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு அடி வரைக்கும் ஆணி வேர் போகக்கூடிய ஒரு மரம். அப்படிங்கிறப்ப வற வறட்சி தாங்கும். தண்டு மேல் தண்டு மலைவேம்பு இருக்கிறதுனால மலைவேம்பு மாதிரி நல்லா ஹைட்டு போகும், நேராக வளர வளரும். அது மாதிரி கன்றுகளும் கிடைக்கிது. விலையெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆறு ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ள தான் விற்றுக்கிட்டு இருக்கு மலைவேம்பு. நீங்கள் மொத்தமாக வாங்குறப்ப ஆறு ஏழு ரூபாய் எட்டு ரூபா பத்து ரூபாய்க்குள்ள வாங்கிடலாம். அதனால் ஒட்டு கன்றுகள் கிடைச்சதுன்னா சிறப்பு. கேட்டு விசாரித்து வாங்கி நடுங்க. துளுக்க வேம்பு மாற்றி வாங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் நூற்றுக்கணக்கில் தோப்பா வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க துளுக்க வேம்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு வருஷம் ஆகுறப்ப தான் உங்களுக்கு தெரியும் இது மலை வேம்பு இல்லை துளுக்க வேம்பு அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்போது காசு லாஸ் ஆயிரும், வருஷமும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் கன்றுகள் தேர்வில் கவனமாக இருங்க. இந்த மலைவேம்பு பொறுத்த வரைக்கும் பத்துக்கு பத்து அப்படிங்கிற அளவில் வச்சாலே போதும். அதை விட கம்மியாக வச்சாலும் தப்பு இல்லை. ஏன்னா இது பக்க கிளைகள் ரொம்ப வராது, நேராக போகும். நம்ம தோட்டத்தில் ரொம்ப வச்சிடல, ஒரு அஞ்சாறு மரம் பத்து மரம் தான் இருந்தது. எல்லாமே புயலில் சாஞ்சிருச்சு. அதனால் உங்களுக்கு காண்பிக்க முடியல. அது பெரிய மரமாக இருந்தது, புயலில் சாஞ்சிருச்சு. இப்போ அதுலேருந்து வேர்லேருந்து வந்த சின்ன மரம் தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அக்கம் பக்கத்து தோட்டத்துலேயும் இருந்ததெல்லாம் சாஞ்சிருச்சு புயலில், கஜா புயலில். அதனால் உங்களுக்கு காண்பிக்க முடியல. இவ்வளோ தான் விஷயம். மலைவேம்பு மரம் கன்றுகள் தேர்வில் மட்டும் கவனமாக இருந்தீங்கனாலே மலைவேம்பில் ஜெயிச்சிடலாம். இப்போ விலைவாசி பார்த்தீங்கன்னா மலைவேம்பு ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா பகுதிக்கு தகுந்த மாதிரி மரத்தோட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஆறு ரூபா ஏழு ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. வெட்டுறப்ப மலைவேம்பு நல்ல ஈரப்பதத்தோடு இருக்கும், அதனால் எடை நிற்கும். அதனால் நீங்கள் விலையை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ குமிழ்லாம் வந்து எடை அந்த அளவுக்கு நிற்காது, கொஞ்சம் இலகுவாக இருக்கும், அதே நேரத்தில் உறுதியாகவும் இருக்கும். இது மலைவேம்பு அப்படி கிடையாது, இலகுவான மரம் தான். ஆனால் வெட்டுறப்ப ஈரப்பதத்தோடு இருக்கும் நல்லா. ஒரு வாரம் பார்த்து கொஞ்ச நாள் காய போட்டிங்கன்னா தான் வெயிட் கம்மியாயிரும், இலகுவாயிரும். அப்படி வெயிட்டு கம்மியாகிறப்போ டிம்பர் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்சிருச்சுனாக்கா அது பிஞ்சு கன்றுகளில் டிம்பர் ஒர்க்குக்கு யூஸ் பண்ண முடியாது, ப்ளைவுட் இந்த மாதிரி தான் கொடுத்தாகணும். மலை வேம்பே கொஞ்சம் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் டிம்பர் ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இலகுவாக இருந்தாலும் கொஞ்சம் உறுதித்தன்மையோடு தான் இருக்கும். இளங்க பிஞ்சு கன்று குறைந்த ஆண்டுகளை நம்ம வியாபாரம் செய்யணும்னா தீக்குச்சி, காகித ஆலை, ப்ளைவுட் இதுகளுக்கு தான் கொடுத்தாகணும். குமிழ் அளவுக்கு வியாபாரிகள் வந்து எல்லா ஊர்லேயும் இந்த மலைவேம்புக்கு கிடைக்கல. கொஞ்சம் நம்ம விசாரித்து தான் வியாபாரிகள் பிடிக்கணும். அடுத்து இந்த மலைவேம்பு மரத்தோட மருத்துவ குணம் பற்றி பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, முக்கியமாக உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒன்று ரெண்டத்தையும் சொல்கிறேன். இந்த மலைவேம்பு பார்த்திங்கன்னா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு சிறந்த வரப்பிர வரப்பிரசாதம்னு சொல்லலாம். குறிப்பாக பெண்களுக்கு தான், இது ஆண்களுக்கு பயன்படுத்த வேண்டியதில்லை. இப்போ பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் இந்த மாதிரி இருக்கும், நச்சுக்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால அவங்க கருவுறுதலில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த கருமுட்டை வந்து சரியாக வராது, இந்த நீர்க்கட்டிகள் தடுத்துரும். அந்த மாதிரியான ஆட்கள் வந்து இந்த மலைவேம்பு இலையை பறித்து நல்லா மைய அரைச்சிட்டு இந்த மாதவிடாய் காலங்களில் மட்டும் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மூணு வேளை ஒரு ரெண்டு வேளை குடித்தாலே போதும். இந்த மலைவேம்பை நல்லா அரைச்சி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இந்த கருப்பையில் உள்ள நீர்க்கட்டிகள்லாம் கரைஞ்சிரும், அதில் உள்ள நச்சுக்கிருமிகள்லாம் அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஈஸியாக கருவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிருக்காங்க, இதோட இதெல்லாம் விஷயங்கள் தெரியாமல் சும்மா ஹாஸ்பிட்டலில் கொண்டு அதிகமாக பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோலாம் வேண்டியதில்லை. ஏன்னா நானே நேரில் பார்த்துருக்கேன். எங்கள் மாமனார் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கன்சீவ் ஆகாமல் இருந்தாங்க. அப்போது எங்கள் மாமனார் வீட்டுக்கு நான் திருமணமான டயத்தில் எங்கள் மாமனார் வீட்டில் ஒரு மலைவேம்பு கன்று வச்சு விட்ருந்தேன். அந்த மரத்தடியில் காசு போட்டு அவங்க இலை பறிச்சு தர சொல்லி கொண்டு போய் குடித்தாங்களாம். இப்போ அந்த பொண்ணுக்கு பையன்லாம் இருக்கிறான். அப்போ எங்கள் வீட்டில் கூட சொன்னாப்புல, இங்கே கொடுத்த மரம் ராசியான மரங்க, அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி மலைவேம்பு மரம் வந்து நல்ல மருத்துவ குணம் மரம் தான். நார்மலாகவே இந்த குடல் புழு அதிகமாக இருக்கவங்களாம் அந்த மலைவேம்பு இலையை அரைச்சி கொஞ்சம் குடிச்சிங்கன்னா போதும். நார்மலாக அந்த வேக்காலத்துக்கெல்லாம் குடிப்போம் இல்லையா, இந்த நார்மல் நாட்டு வேப்ப இலையை அரைச்சி குடிப்போம் இல்லையா, கொய்யால அதெல்லாம் அரைச்சி குடிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதையும் அரைச்சி வடிகட்டிட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். அந்த சாறை குடித்தாலே போதும், குடலில் உள்ள புழுக்கள்லாம் வெளியேறும். அது மட்டும் இல்லை, நம்ம வயிற்றில் உள்ள வாயு தொந்தரவுகளும் வெளியேறிடும், வாயு பிரச்சனைகளும் இருக்காது. குடல் புழுக்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம அந்த மேலில் ரணங்கள் இருந்தால் கூட அந்த கட்டிகளில் கூட இந்த மலைவேம்பு இலையை அரைச்சி மேல் பூச்சா பூசலாம், ரணங்கள் கொஞ்சம் ஆறும். அடுத்தடுத்த பதிவுகள் இன்னும் பல விதமான மூலிகைகள் மரங்கள் பற்றி பார்க்கலாம். அதனால் இந்த மலைவேம்பு மரத்தில் நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் அந்த கன்று தேர்வு மட்டும்தான். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி நடுங்க, மலைவேம்பு சாகுபடியில் வெற்றி அடையலாம். நீங்கள் கன்றுகள் வைக்கிறப்பே வியாபாரிகள் பற்றின விஷயங்களையும் மேலோட்டமாக விசாரிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா அந்த மலைவேம்பு மரம் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ளே வெட்டிடலாம். அதனால் வியாபாரிகள் முன்கூட்டியே தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்க மூலமாக விற்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். நன்றி.